நான் ஒரு தனி மனிதன், யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. கூட்டணி குறித்த கேள்விக்கு ஆவேசமாக பதிலளித்த அண்ணாமலை. பாஜகவின் பின்னணியில் நடக்கும் அதிர்ச்சி சம்பவங்கள் வெளியானது. வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை விரைவில் தேசிய பாஜகவின் பொதுச் செயலாளராக போவதாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. இந்த நிலையில் சமீபத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் கூட்டணி அல்ல, பாஜக ஆட்சிதான் அமையும், கூட்டணி ஆட்சியெல்லாம் நடப்பதற்கு வாய்ப்பில்லை என்று தனது தனிப்பட்ட கருத்தை பதிவு செய்திருந்தார் அண்ணாமலை. இந்த கருத்து அதிமுக பாஜக கட்சிகளிடையே சலசலப்பை ஏற்படுத்தியது. அதையடுத்து மத்திய அமைச்சர் அமித்ஷா கூறும்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்ற பிறகு பாஜக இடம்பெறும் கூட்டணிதான் ஆட்சி அமைக்கும். அதிமுகவிலிருந்து ஒருவர் முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்டார் என்று கூறியவர் முதலமைச்சர் வேட்பாளர் edappadi palanisamy தான் என்றெல்லாம் அவர் கூறவில்லை. அதோடு கூட்டணி ஆட்சிதான் என்பதை அழுத்தமாக பதிவு செய்திருந்தார். அதையடுத்து எடப்பாடி பழனிசாமியிடம் அடுத்த முதலமைச்சர் எடப்பாடிதான் என்று அமித்ஷா கூறவில்லையே என்று மீடியாக்கள் கேள்வி கேட்டபோது இப்போது சொல்லவில்லை, ஆனால் அதிமுக பாஜக கூட்டணியை சென்னை வந்து உறுதி செய்த போது edappadi palanisamy தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்பதை அறிவித்து விட்டார். அதனால் இந்த விவகாரத்தில் யாரும் குழப்பிக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை என்று கூறிய edappadi palanisamy ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக கூட்டணியில் பாஜக உள்ளிட்ட பல கட்சிகள் இடம்பெற்றாலும் அதிமுக மட்டுமே ஆட்சி அமைப்போம் என்றும் கருத்து வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் இன்று தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை இடத்தில் edappadi palanisamy தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளர் நான் தான், அதிமுக மட்டுமே தனித்து ஆட்சி அமைக்கும் என்று கூறுகிறார் என மீடியாக்கள் ஒரு கேள்வி எழுப்பினர். அதற்கு அண்ணாமலை கூறும்போது, இது குறித்து இப்போதைக்கு நான் எதுவும் பேச விரும்பவில்லை. நான் எப்போது பேச வேண்டுமோ அப்போது பேசுவேன். அதோடு நான் தற்போது யாரிடமும் வேலை பார்க்கவில்லை. இப்போது நான் ஒரு தனி மனிதன். அதனால் மற்றவர்களுடைய கருத்துக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. குறிப்பாக இன்றைக்கு நான் தனி மனிதனாக இருப்பதால் யாருக்கும் பதில் சொல்ல விரும்பவில்லை என்று ஒரு பரபரப்பு கருத்தை வெளியிட்டுள்ளார் அண்ணாமலை. இப்படி அண்ணாமலை நான் யார்கிட்டையும் வேலை செய்யவில்லை, நான் ஒரு தனி மனிதன் என்று ஒரு அதிரடி செய்தி வெளியிட்டுள்ளது அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. அதோடு இன்று தமிழக பாஜக சார்பில் சென்னையில் பூத் கமிட்டி உறுப்பினர் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பாஜகவின் மாநில தலைவர் nayinar nagendran, மத்திய இணையமைச்சர் எல் முருகன், ஹெச் ராஜா, வானதி ஸ்ரீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றார்கள். ஆனால் அதில் அண்ணாமலை பங்கேற்கவில்லை. அதே சமயம் சென்னையில் உள்ள வாணி மஹாலில் நடைபெற்ற வேறொரு நிகழ்ச்சியில் அவர் பங்கேற்றுள்ளார். இப்படி அண்ணாமலை பாஜகவின் பூத் கமிட்டி ஆலோசனை கூட்டத்தில் பங்கு பெறாதது அரசியல் வட்டாரங்களில் பேசுபொருளாகியுள்ளது. குறிப்பாக பாஜக நிகழ்ச்சிகள் நடைபெறும் இடங்களில் நயினார் நாகேந்திரனுக்கு கட்சியின் தொண்டர்கள் பெரிதாக வரவேற்பு கொடுப்பதில்லை.
ஆனால் annamalai அந்த நிகழ்ச்சிகளில் தலை காட்டினாலே பலத்த கரகோஷம் எழுப்பி ஆரவாரம் செய்கிறார்கள். இதன் காரணமாக nayinar nagendran கடும் அப்செட்டில் இருப்பதோடு பல முக்கிய நிகழ்ச்சிகளுக்கு annamalaiக்கு அழைப்பு விடுக்காமல் புறக்கணித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக தமிழக பாஜக சார்பில் ஆகஸ்ட் பதினேழு நெல்லையில் மாநாடு நடத்த திட்டமிட்டுள்ள nayinar nagendran மற்ற பாஜக தலைவர்களிடத்தில் அது குறித்து ஆலோசனை நடத்தியவர் annamalaiயை அந்த ஆலோசனை குழு கூட்டத்திற்கே அழைக்கவே இல்லையாம். ஒருவேளை அவரை அழைத்து சென்று தன்னை விட அந்த மாநாட்டத்திலும் அவருக்கு தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு கொடுத்தால் சொந்த ஊரில் தனக்கு அவமானமாகிவிடும் என்று திட்டமிட்டே annamalaiயை nayinar nagendran தவிர்த்து விட்டதாக கூறப்படுகிறது. அதனால்தான் இந்த பூத் கமிட்டி கூட்டத்தை annamalai தவிர்த்து விட்டதாகவும் பாஜக வட்டாரங்களில் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில்தான் இன்றைய தினம் மீடியாக்களை சந்தித்த annamalai தனது ஆதங்கத்தை கொட்டி தீர்க்கும் வகையில் நான் யாரிடமும் வேலை செய்யவில்லை, நான் இப்போது ஒரு தனி ஆள் என்று ஆவேசமாக கூறியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த செய்தி. அரசு பங்களாவை காலி செய்ய மறுத்த முன்னாள் தலைமை நீதிபதி chandra shoot உச்ச நீதிமன்றத்திற்கு மத்திய அரசு அவசர கடிதம். உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் நீதி நேர்மையுடன் நடந்து கொள்ள வேண்டும். தாங்கள் அளிக்கக்கூடிய தீர்ப்பு மட்டுமின்றி தனிப்பட்ட வாழ்க்கையிலும் மற்றவர்களுக்கு இவர்கள் ஒரு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும். ஆனால் அந்த நிலை அடியோடு மாறத் தொடங்கிவிட்டது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் உச்ச நீதிமன்றத்தில் தலைமை நீதிபதியாக இருந்தவர் chandra shoot. அதையடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் இவர் தனது பதவியிலிருந்து ஓய்வு பெற்றார். இவரது பதவி காலத்தில் அயோத்தி விவகாரம், காஷ்மீர் சிறப்பு சட்டம் உள்ளிட்ட பல முக்கியத்துவம் வாய்ந்த வழக்குகளுக்கு தீர்வளித்திருக்கிறார். அதோடு supreem court தலைமை நீதிபதிகளுக்கு மத்திய அரசு சார்பில் பங்களா ஒதுக்குவது வழக்கம். ஆனால் தங்களது பதவிக்காலம் முடிந்து ஆறு மாதத்துக்குள் அவர்கள் அந்த பங்களாவை காலி செய்துவிட வேண்டும் என்று விதிமுறை உள்ளது. ஆனால் முன்னாள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூடோ தான் ஓய்வு பெற்ற அடுத்த ஆறு மாதங்களில் அந்த வீட்டை காலி செய்யாமல் காலதாமதம் செய்து வருகிறார். இதுகுறித்து மத்திய அரசு சார்பில் அவருக்கு இரண்டு முறை கடிதம் அனுப்பப்பட்ட போதும் அவர் அதற்கு உரிய பதிலை அளிக்காததோடு அந்த பங்களாவையும் இப்போது வரை காலி செய்யவில்லையாம். அதனால்தான் ஆறு மாத கால அவகாசத்தை தாண்டியும் chandra shoot அரசு பங்களாவை காலி செய்யாமல் மௌனம் சாதித்து வருவதால் உச்ச நீதிமன்றத்திற்கு மத்திய அரசு கடிதம் எழுதியுள்ளது. அந்த கடிதத்தில் முன்னாள் தலைமை நீதிபதி சந்திரசூடை அரசு பங்களாவிலிருந்து உடனடியாக காலி செய்ய வலியுறுத்துமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கம் தங்களுக்கு ஒதுக்கக்கூடிய பங்களாவை உரிய காலகட்டத்திற்குள் காலி செய்யாமல் இருப்பது டெல்லி ஊடகங்களில் கடும் விவாதங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. முக்கியமாக மத்திய அரசை பொறுத்தவரை ஒரு தலைமை நீதிபதி பதவிக்காலம் முடிவடைந்ததும் அதுவரை அவர் குடியிருந்த பங்களாவை அதன் பிறகு புதிதாக தலைமை நீதிபதியாக பங்கேற்பவர்களுக்கு வழங்குவார்கள். இதுபோன்ற நடைமுறை இருப்பது தெரிந்தும் கூட முன்னாள் தலைமை நீதிபதி chandra shoot விதிமீறலில் ஈடுபட்டிருப்பதை வட இந்திய ஊடகங்கள் விவாத பொருளாக்கியுள்ளன.
அடுத்த செய்தி. அன்புமணியை நீக்கிய டாக்டர் ராமதாஸ், பாட்டாளி மக்கள் கட்சியில் உச்சகட்ட பரபரப்பு. பாட்டாளி மக்கள் கட்சியில் டாக்டர் ராமதாசுக்கும் அவரது மகனான அன்புமணிக்கும் இடையே கடந்த சில மாதங்களாகவே மோதல் வெடித்து வரும் நிலையில், கருணாநிதி போன்று எனது காலம் உள்ளவரை நானே கட்சியின் தலைவராக இருப்பேன் என்று சமீபத்தில் அறிவித்தார் ராமதாஸ். அது மட்டுமின்றி பாமகவில் அன்புமணியின் ஆதரவாளராக இருக்கும் நபர்களை அந்த பொறுப்பிலிருந்து நீக்கிவிட்டு தனது ஆதரவாளர்களை நியமித்து வருகிறார் ராமதாஸ். இந்த நேரத்தில் தான் சில தினங்களுக்கு முன்பு டெல்லி சென்றுவிட்டு திரும்பிய அன்புமணி தன்னை விமர்சனம் செய்த பாமக எம்எல்ஏ அருள் என்பவரை சட்டசபை கொறடா பொறுப்பில் நீக்குமாறு தனது ஆதரவு எம்எல்ஏக்கள் மூலம் கடிதம் கொடுத்தார். அதோடு தனது ஆதரவு எம்எல்ஏ ஒருவருக்கு அந்த பொறுப்பை கொடுக்குமாறு பரிந்துரைத்தார். ஆனால் அதை அடுத்து டாக்டர் ராமதாஸ் எம்எல்ஏ அருளே சட்டசபை கொறடாவாக நீடிப்பார் என்று தனது சார்பில் ஒரு கடிதம் கொடுத்திருக்கிறார். இப்படி இருவருக்கும் இடையே மோதல் உச்சக்கட்டத்தை எட்டிய நிலையில் அன்புமணியை பாமகவிலிருந்தே நீக்குவதற்கு டாக்டர் ராமதாஸ் ஆலோசனை நடத்தி வருவதாக நேற்று செய்திகள் வெளியாகி வந்த நிலையில் இன்று ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. அதில் அதாவது இன்று திண்டிவனத்தில் உள்ள தைலாபுரம் தோட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமை குழு கூட்டம் நடந்தது. அப்போது அன்புமணி, திலகபாமா, வழக்கறிஞர் பாலு, வெங்கடேஸ்வரன் ஆகியோரிடம் பெற்றிருந்த தலைமை நிர்வாக குழுவை கலைப்பதாக ராமதாஸ் அறிவித்துள்ளார். இது பாட்டாளி மக்கள் கட்சி வட்டாரங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏற்கனவே தனது ஆதரவாளர்களை ஒன்று திரட்டி தனி கட்சி தொடங்கும் முயற்சியில் அன்புமணி ஈடுபட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகி வரும் நிலையில் தற்போது ராமதாஸ் இப்படி ஒரு நடவடிக்கை எடுத்திருப்பதால் கூடிய சீக்கிரமே பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டு துண்டுகளாக உடைந்துவிடும் என்பது தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் அக்கட்சியின் ஜி கே மணி இன்று வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், இந்த விவகாரத்தில் ராமதாசும் அன்புமணியும் நிர்வாகிகளையும் மாறி மாறி நீக்கம் செய்து கொண்டிருந்தால் கட்சிக்குள் குழப்பம்தான் அதிகரிக்கும். இதில் ஒருபோதும் தீர்வு ஏற்படாது. அதனால் அவர்கள் இருவரும் நேரில் அமர்ந்து ஒருவருக்கொருவர் பேசி தீர்த்து கொண்டால் மட்டுமே இந்த பிரச்சனைக்கு முடிவு வரும். இல்லை என்றால் பாமகவின் எதிர்காலமே கேள்விக்குறியாகிவிடும் என்று தெரிவித்திருக்கிறார் ஜி கே மணி.
விஜய்க்கு மீண்டும் அழைப்பு விடுத்த edappadi palanisamy. கடந்த சில தினங்களுக்கு முன்பு திமுக பாஜக கட்சிகளுடன் ஒருபோதும் தமிழக வெற்றி கழகம் கூட்டணி வைக்காது என்று கூறினார் விஜய். ஆனால் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று அவர் இதுவரை சொன்னதில்லை. இந்த நிலையில்தான் தற்போது ஓரணியில் தமிழ்நாடு என்ற பிரச்சாரத்தை மு க ஸ்டாலின் முன்னெடுத்திருக்கிறார். அதேபோல் மக்களை காப்போம், தமிழகத்தை காப்போம் என்ற முழக்கத்தோடு எடப்பாடி பழனிசாமியும் பிரச்சாரத்தை தொடங்கியிருக்கிறார். இந்நிலையில் அவர் அளித்த பேட்டியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மை பலத்துடன் அதிமுக ஆட்சி அமைக்கும், நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று கூறியிருக்கிறார்.
அதையடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி என்று அமித்ஷா உள்ளிட்ட பாஜகவினர் கூறி வருகிறார்களே என்று மீடியாக்கள் அவரிடத்தில் எதிர்கேள்வி கேட்டபோது நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், அதிமுக தான் ஆட்சி அமைக்கும் என்று மீண்டும் கூறியுள்ளார் எடப்பாடி. அதையடுத்து அதிமுக கூட்டணிக்கு விஜய் வரப்போகிறாரா என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு திமுகவை எதிர்க்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் ஓரணியில் இணைய வேண்டும் என்பதுதான் எங்களது விருப்பம். அதோடு விஜய் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று இதுவரை சொல்லவில்லை. அதனால் தேர்தல் நெருங்கும் நேரத்தில் அவர் அதிமுக கூட்டணிக்கு வருவதற்கு அதிக வாய்ப்புள்ளது என்று கூறியிருக்கிறார் edappadi palanisamy.